வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நம்மளோட வாக்காளர் அடையாள அட்டையை எப்படி ஆன்லைனில் download பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த லிங்க்கை வந்து டைப் பண்ணி உள்ளே போங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறீங்கன்னா சைனப் பண்ணணும். சைனப் கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதெல்லாம் கொடுத்து சைனப் பண்ணிக்கோங்க. சைனப் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் கொடுக்கணும். லாகின் கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட பாஸ்வேர்டை டைப் பண்ணணும். இந்த இடத்துல கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல அடிக்கணும். டைப் பண்ணிங்கன்னா உள்ளே லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல இ எபிக் டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்களோட ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்ச் கொடுங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எரர் காட்டும். அதுக்கு வந்து உங்கள் ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பரை லிங்க் பண்ணிக்கணும். மொபைல் நம்பர் எப்படி லிங்க் பண்ணுறதுங்கிறத தனியாக ஒரு நான் வீடியோ போடுறேன். இப்போ லிங்க் பண்ண ஒரு ஓட்டர் ஐடியை எப்படி download பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை அடிச்சுட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வரும். இந்த இடத்துல சென்ட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி download கொடு download ஆப்ஷன் கேட்கும். download கொடுத்துருங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடி வந்துடும். இதை நீங்கள் ஒரு கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேஷன் பண்ணி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.